குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடம். திதி இன்று அதிகாலை ஐந்து மணி ஆறு நிமிடம் வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை புனர்பூசம், பின்பு பூசம். நாம யோகம் அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை வியாகதம், பின்பு அஷனம். கரணம் மாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். nalaneram காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. நண்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. வாரசுல மேற்கு பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை கேட்டை, பின்பு மூலம். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் என்ன செய்யலாம்? இன்னைக்கு சந்திர தரிசனம், சுப முகூர்த்த நாள். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும் கண்ணூர் கழித்தல். இருந்தாலும் இன்றைக்கு பைரவர் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. சந்திர வழிபாடு செய்வது அதைவிட சிறப்பு. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் இன்னைக்கு ஒரு வசம்பும் அது கூட விரலி மஞ்சளும் ஒரு சிறிய பச்சை கற்பூர துண்டு ஒன்று வச்சு கொண்டு போங்கள், மிக சிறப்பாக இருக்கும். கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மிதுன லக்னம், லக்னத்திலே சூரியனும் சுக்கிர பகவானும், கடகத்தில் சந்திர பகவானும் புத பகவானும், கன்னியில் கேது பகவான், தனுசில் மாந்தி, கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரகன், ரிஷபத்தில் குரு பகவான். என்று அதாவது மறுநாள் விடியற்காலை நான்கு மணி முப்பத்தி ஒரு நிமிடத்துக்கு சுக்கிர பகவான் கடகராசிக்குள் பிரவேசம் ஆகிறார். இன்றைய தினம் தனுசு ராசிக்கு சந்திராசிரமம் இருக்கு. இன்றைக்கு நிறைய பேருக்கு வீடு விற்கல, இடம் விற்கல, ரொம்ப பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரு என்னென்னவோ செய்கிறார். இதுக்கு நான் ஒரு பரிகாரம் சொல்ல போறேன். அதாவது வீடு விற்கணும்னு எண்ணம் வைக்கிறதே முதல் தப்பு. ஏன்னா வாங்கறதுன்றது ரொம்ப கஷ்டம், விற்கிறதுன்றது ரொம்ப ஈஸி. ஆனா காலகட்டம், கால நேரம், அதே மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறவர்கள் வித்து தான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சில சொத்தெல்லாம் விற்கவே முடியாது. இந்த பூர்வீக சொத்து, அதே மாதிரி சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணலாம். என்னன்னா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையில புதன் ஓரை அப்படின்னு ஒரு ஓரை வரும். அந்த ஓரையில நீங்க விற்க முடியாத இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துக்கோங்க. அந்த மண்ணை எடுத்து ஒரு பேப்பரோ இல்லை ஒரு கவர்லயோ போட்டுக்கோங்க. போட்டு கட்டிடுங்க. கட்டிட்டு வராக பெருமாள், வராக பெருமாள்னா எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா, பூமியை தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பார். அந்த கோவிலுக்கு சென்று அவருடைய பாதத்துல வச்சு உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை வந்து வேண்டிக்கங்க. என்னுடைய நிலத்தை நான் நினைத்தபடி நினைத்த விலையில விற்கணும், இல்ல என் வீட்டை நல்ல லாபத்துல விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்ணை எடுத்துன்னு போயிட்டு அந்த இடத்துல நீங்க நீங்க எங்க இருந்து எடுத்தீங்களோ வேண்டிக்கிட்டு அதை அதுக்கு பின்னர் அந்த மண்ணை எடுத்துக்கிட்டு போய் நீங்க எங்க எடுத்தீங்களோ அந்த இடத்துல போட்டுடுங்க. சரி, சப்போஸ் எங்களால வந்து இந்த வராக பெருமாள் கோயிலுக்கு போக முடியல, நாங்க என்ன செய்யறது அப்படின்னு ஒரு கேள்வி எழும்போம் இல்லையா? அப்போ இந்த வராக பெருமாள் கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் என்ன செய்யணும்னா, வீட்லயே வராக பெருமாள் படத்தை, இந்த விஷயம் வந்து ரெண்டு விஷயத்துக்கும் யூஸ் ஆகும். எப்படின்னா, இப்போ பூமி வாங்க முடியாதவங்க, இப்போ ஒரு வீடோ ஒரு பூமியோ வாங்க முடியல, இது விற்கிறவங்களும் செய்யலாம், வாங்குறவங்களும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை ரெண்டு பேருமே செய்யலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? அப்ப என்ன செய்றீங்கன்னா, அந்த வராக பெருமாள் எங்க இருக்கு, எந்த இடத்துல விற்கிறாங்க அப்படின்னு பார்த்து அந்த படத்தை வாங்கிட்டு வந்து நீங்க வீட்டுல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மண்ணை கொண்டு வந்து அவருடைய பாதத்துல வச்சு நீங்க மூன்று வெள்ளிக்கிழமை இதை செய்யணும். மூன்று வெள்ளிக்கிழமை புதன் ஓரையில செய்யணும். நல்லா புரிஞ்சுக்கங்க, மூன்று வெள்ளிக்கிழமை புதன் ஓரையில செய்யணும். சரி, வீடு பிரச்சனை நில பிரச்சனை இருக்கிறவங்க தான் இதை செய்யணுமா அப்படின்னா கிடையாது. இப்போ சொந்த பூமி வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் வராக பெருமாளை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். சரி, விற்கிறவங்க எவ்வளோ நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று வெள்ளிக்கிழமை புதன் ஓரையில செய்து வந்தால் தொண்ணூறு நாட்கள்ல நீங்க நினைத்தது நிச்சயமாக நட நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதை நம்பிக்கையோடு செய்யணும். சும்மா நானும் செய்யறேன் அப்படின்லாம் செய்யக்கூடாது. எந்த ஒரு விஷயமாக ஆழமாக நம் மனதில் நினைத்து செய்தால் அதற்கு நிறைய பலன் உண்டு.
அதீதமான பலன். அதுக்குதான் சொல்லுவாங்க மனோசக்தி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மனக்கண்ணில் பார்க்கறதுன்னு அர்த்தம். இப்ப நல்லா கண்ணை மூடிக்கிட்டு இந்த நெத்தி ரெண்டு புருவத்துக்கு நடுவுல நீங்க அதை கொண்டு வந்து நிறுத்தினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நிச்சயமா நடக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலத்தை பகவான் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். நம்பிக்கையோடு செய்யுங்க, சரிங்களா? இன்னைக்கு இந்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வெள்ளிக்கிழமையில புதன் ஓரை. இது விற்கிறவங்க தான் செய்யணுமானா கிடையாது. சொந்த பூமி வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வீட்லயே நீங்க வராக பெருமானை இதை நினைத்து செய்யலாம். செய்தால் நிச்சயமாக வாங்கக்கூடிய வாய்ப்பை அது தரும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். தொழில் சார்ந்த முயற்சியில எதிர்பார்த்த லாபங்கள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு இன்னைக்கு இருக்கின்றது. அதே மாதிரி உடன் பிறந்த சகோதரர்களாகட்டும், சகோதரி மூத்த சகோதரர்கள் அவர்களால் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வேலை சம்பந்தப்பட்ட பயணங்களை உங்களுடைய எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. வீடு மனை சார்ந்த இந்த விற்கிறவங்க, அந்த வேலையில இருப்பவர்கள், ரியல் எஸ்டேட் பண்றவங்க, இவங்கெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் ஒரு வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் முன் யோசனை செய்து அதை செயல்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனைகள்லாம் பெரியோர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு அதன்படி நடந்து கொள்ளுங்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியிடையே புரிதலும் இருக்கும். இன்றைய நாள் பெருமை வாய்ந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிசயன் எட்டாமே நரசிரம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகளாக நிறைவேறும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனசுல ஒரு புதிய நம்பிக்கை ஏற்படும். வண்டி வாகனங்களில் உள்ள பழுதுகளை சீர் செய்வீங்க. உறவினர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். வீடு மனை தொடர்பான பணியில சில விரயங்கள் ஏற்பட்டு நீங்கும். எழுத்து தொடர்பான பணிகள்ல கற்பனைகள்லாம் அதிகரிக்கும். சகோதர வழியில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இருந்தாலும் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். எதிர்பாராத தன வரவு இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். வார்த்தையில மட்டும் நிதானத்தை காட்டுங்க, மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட வெளிநீல நிறத்தை பயன்படுத்து. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை ஏற்பட, ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள்லாம் அனுகூலமாக இருக்கின்ற ஒரு நாள். ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுடைய செயல்பாட்டுல ஒரு விதமான வேலை அதிகம் காரணமாக இன்னைக்கு உடல்ல ஒரு சோர்வு ஏற்பட்டு மாலை வேலைக்கு பிறகு உங்களுக்கு அது நீங்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். முக்கிய முடிவுகள் எடுப்பதுல ஒரு சிந்தித்து முடிவெடுங்கள், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தனம் சார்ந்த நெருக்கடிகள்லாம் இன்னைக்கு விலகும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். இன்றைய நாள் ஒரு கொள்கை, உங்ககிட்ட ஒரு கொள்கை இருக்கும். அந்த கொள்கை தொடர்பான செயல்பாட்டுல சில சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதே சமயத்துல சில விஷயத்திற்காக விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் உண்டு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இருந்தாலும் இன்னைக்கு உற்சாகம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய வடக்கு திசை அதிசய நான்காம் எண் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் நல்ல வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர் உடல்லாம் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு தன்மை. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத சில செலவுகள், நெருக்கடிகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். வாக்குறுதி கொடுக்கும்போது கவனமா வாக்குறுதி கொடுங்க. அதே மாதிரி சில கருத்துக்களை சொல்வதில் கவனமா இருங்க. அடுத்தவங்களுக்கு கருத்து சொல்றேன்னு சொல்லிட்டு நீங்க போய் மாட்டிக்காதீங்க. குடும்பத்துல பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். மனசுல ஒரு விதமான குழப்பங்கள் ஏற்படும். உத்தியோகத்துல கோபமின்றி செயல்பட்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு செயல்பாட்டில நிதானத்தை கடைபிடிங்க. இன்னைக்கு வியாபாரம் செய்யும் போது சிந்தித்து வியாபாரம் செய்யுங்க. அதே மாதிரி அந்த பேச்சில கொஞ்சம் நிதானத்தை காட்டினால் இன்றைய நாள் இன்னும் நலமாக இருக்கும். அதிசய இசை வடகிழக்கு திசை ஐந்தாம் எண் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை எதிர்பார்த்த சில செய்திகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. புதிய நபர்களிடம் சூழ்நிலை அறிந்து பேசவோ செயல்படவோ செய்யணும். இன்னைக்கு ரொம்ப நிதானத்தோட இன்னைக்கு புதுசா யாருன்னா வராங்கன்னா அவங்க கிட்ட பேச்சிலையும் சரி செயல்பாட்டிலையும் சரி நிதானத்தை காட்டுங்க. எந்த ஒரு செயலுக்கும் சிந்தித்து முடிவெடுங்க, சிறப்பாக இருக்கும். ஆனா இருந்தாலும் மனசுல ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு விலகும்.
வீண் செலவுகளால் சஞ்சலங்கள் ஏற்படும். மறதி தொடர்பான சிந்தனைகள் ஏற்பட்டு விலகும். நண்பர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் சூழலை அறிந்து செயல்படுங்கள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள் மூலம் நல்ல ஒரு ஆதாயமும் அனுகூலமும் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்னைக்கு சிக்கனமா செயல்படுங்க. ஏன்னா விரயங்கள் ஆகக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதன் ஒரு எண்ணங்களும் உங்களுக்கு ஏற்படுகின்ற வாய்ப்பு உண்டு. அதனால கவனமா இருங்க. அதே மாதிரி படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான ஒரு நாள். சில வேலைகள் இழுபறியா இருந்ததெல்லாம் அதை செய்து முடிப்பீங்க. நெருக்கமானவர்கள் மூலம் புரிதெல்லாம் ஏற்படும். தகவல் தொடர்பு துறைகளில் நல்ல முன்னேற்றம் அமையக்கூடிய ஒரு நாள். கணவன் மனைவியுடைய புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருக்கணும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. வார்த்தையில நிதானத்தை காட்டுங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வந்த பிறகு ஓரளவுக்கு நன்மையை தரும். அதனால் அது வரைக்கும் ஆரோக்கியத்தையும் வார்த்தையிலும் நிதானத்தை காட்டுங்க. இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதே சமயத்துல லாபங்களும் இன்னைக்கு கூடும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்கு மேன்மை ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர் நல்ல புரிதல் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உலகியல் நடவடிக்கைகள் மூலம் சில மாற்றங்கள் ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். வீடு மனை தொடர்பான பணியில ஆதாயம் ஏற்படும். வியாபாரத்தை சிந்தித்து செயல்படுத்துங்கள். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதுமையான சூழல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் அன்பு பாசம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்கார சிந்தனைகள் மேலோங்கும். சுவாதி நட்சத்திரக்கார பிரச்சனைகள்லாம் விலகும். விசாகம் நட்சத்திர சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, பொது காரியத்தில் ஈடுபடும் போது உங்களுடைய காரியங்கள் நிதானமாக செய்யணும், யோசிச்சு செய்யணும். ஒரு ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். மனசுல ஒரு புதிய தேடல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பெற்றோரின் எண்ணங்களை நிறைவேற்றி வைப்பீங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் விலகும். வீடு, வண்டி, வாகனங்களை சரி செய்யக்கூடிய ஒரு தருணம். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களிடம் இன்னைக்கு ஏற்படும்.
நீங்க செய்கின்ற முயற்சியில முன்னேற்றமான பலன்கள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். இன்றைய நாள் சுபம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஒரு புதிய தேடல் மனதில் உருவாகும். அனுஷ நட்சத்திரக்கார பிரச்சனைகள்லாம் விலகும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றமான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வெளி உணவுகளை குறைத்து கொள்ளுங்கள். தேவையற்ற வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. விலையுயர்ந்த பொருட்கள் மீது கவனம் தேவை. வியாபாரம் இன்னைக்கு ஒரு மந்தமான சூழல்ல தான் இருக்கும். உத்தியோகத்தில் ந மாற்றமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்னைக்கு போட்டி பொறாமை நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால மிக மிக கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து சென்றால் சிறப்பாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வீண் விவாதங்களை குறைத்து கொள்ளுங்கள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் விரயங்கள் இன்னைக்கு ஏற்படும். உறவினர்கள் வழியில இன்னைக்கு, அதாவது கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன் வழியில வருகின்ற உறவினர்களால் இன்னைக்கு நிறைய விரயங்கள் ஏற்படும். கவனமா இருங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு தருணம். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் நல்ல மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய கருத்துக்களை சொல்லும் போது ரொம்ப கவனமா இருங்க. அந்த கருத்தை சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சு சொல்லுங்க. அதே மாதிரி தந்தை வழி உறவினர்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். வழக்கு தொடர்பான விஷயத்துல எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு எதிர்பாரா சில உதவிகரம் மூலம் மாற்றமான சூழல்லாம் ஏற்படும். அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொண்டால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். எந்த ஒரு செயலையும் சுறுசுறுப்பாக செய்யுங்க இன்னைக்கு. அதனால உங்களுக்கு நன்மைகள் நிறைய ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த போட்டி பொறாமைகள்லாம் விலகும். வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் மனதில் உறுத்திய சில விஷயங்களுக்கு நல்ல தீர்வு இன்னைக்கு கிடைக்கும். இன்றைய நாள் பகையெல்லாம் மறையும், சிக்கல்கள்லாம் விலகி நன்மை நடக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்டம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றம் நிறைந்த ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர் சுறுசுறுப்பான ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, பிள்ளைகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இன்னைக்கு விலகுகின்ற தன்மை, மனதில் நினைத்த எண்ணங்களை நிறைவேறுவதற்கான நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு தருணமும் இன்னைக்கு இருக்கு. உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் மேம்படும். வசதிகளை மேம்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் அமையும். சமூக பணிகள் மூலம் ஆதரவு மேம்படும். பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். இன்றைய நாள் அன்பு நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் இன்னைக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.